Past perfect. Past perfectல active voice right handல, left handல passive voice. இப்போ இதில் எழுதணும் இல்லையா, maximum we are right hand writers. So இது ஆக்ஷன் பண்ணுது, இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து அமைதியாக இருக்குது. ஸோ அப்படி கான்செப்டில் தான் இந்த ஆக்டிவ் வாய்ஸ் ரைட் ஹேண்டும் ரிசீவர் வந்து லெஃப்ட் ஹேண்டால் பாசிவ் வாய்ஸும் வச்சிட்ருக்கோம். மெமரிக்காக தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபைவ் ஃபிங்கர் மூலிமா, இந்த ரெண்டு ஹேண்ட்ஸ் மூலிமா ஏன் பண்ணுறோம்னா மைண்டில் இருக்கும். நம்ம டக்குன்னு இது ஆக்டிவ் வாய்ஸாக பாசிவ் வாய்ஸான்னு ஃபிங்கரை வச்சு நம்ம தொட்டு சொல்லிடலாம். இந்த பாஸ்ட் பர்ஃபெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிங்கர் வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ்க்காக சொல்கிறோம். செகண்ட் ஃபிங்கர் வந்து பாசிட்டிவ் எஸ்ஆர்னோ. இந்த தேர்ட் ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா இதில் ஆர்டரில் தேர்ட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ஃபோர்த் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எஸ்ஆர்னோ. அதேமாரி இந்த விரலையும் அப்படி தான் positive statement, positive yes or no, negative statement, negative yes or no. ரெண்டில் அஞ்சு பாசிட்டிவ் எஸ்ஆர்னுடைய டபிள்யூஹெச் கொஸ்டின் வச்சா டபிள்யூ கொஸ்டினாக மாறிடும். நெகட்டிவ்க்கு ஒய் தான் சூட் ஆகும். ஆனால் பாஸ்ட் பர்ஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டு தான் வரும். அதாவது ஒன்று மட்டும்தான் வரும். I had asked, I had asked ஒன்று தான் வரும். ரெண்டாவது positive yes or no, had you asked, இது ரெண்டு தாங்க வரும். அதே மாதிரி பேசிவ், இது எதுக்கு ரெண்டு தான் வரும் இவ்வளோ உறுதியாக சொல்கிறோம், யூசேஜ் அவ்வளோதான். நம்ம தேவையில்லாமல் negative statement, negative yes or no எல்லாம் லோட் பண்ணிட்டு இருந்தால் எது என்னென்னு அந்த கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் தொடர்ந்து இதை எழுதிட்டு இது பேச ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய பேர் எனக்கு எஸ்எம்எஸ் வேறு அனுப்புகிறீங்க, சரிங்களா? இப்போது நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கில் என்னாலையும் நல்லா ஃபீட் பண்ண முடியுது, சரிங்களா? இன்புட் நல்லா கொடுக்க முடியுது. ஸோ அதுக்காக நிறைய தேவையில்லாமல் லோட் பண்ணிகிட்டு இருக்க கன்ஃபியூஷன் அதிகமாகும். ஸோ அதுக்காக வேண்டாம்னு சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எகெயின் ஒன் பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்து I had been asked, I had been asked. ரெண்டாவது பார்த்தோன்னா ஹேட் தான் வெளியே வரும். இங்கேயும் பாருங்கள் ஹேட் வெளியே வந்திருக்கு. அதாவது ஸ்டேட்மெண்ட்டுக்கு subject verb, I had asked them, I had asked him, I had asked my parents, ஏதோ ஒன்று ஒரு ஆப்ஜெக்டில் நோனோ ப்ரோனோனோ அட்வர்போ வரும். அதாவது சப்ஜெக்ட்டு வேர்பு அந்த ஆப்ஜெக்டில் நவுன் ப்ரோனவுன், சரிங்களா? அட்வர்ப் தான் வரும். நார்மலாக ரூட் வேர்புக்கு வேறு எதுவுமே வராது, தைரியமாக இருங்க. அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நோட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? So subject verb object. Verb வெளியே வந்துச்சு, இதில் வந்து துணை வினை தான் வெளியே வரும். ஹேட் வெளியே வந்துச்சுன்னா ஹேட் you ஆஸ்னா ஐ ஹேட் ஆஸ்டுக்கு முதல்ல வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா நான் கேட்டிருந்தேன். ஹேட் you ஆஸ்னா சின்ன பையனையும் பெரியவரையும். ஹேட் you ஆஸ்னா நீ கேட்டிருந்தாயா, நீ கேட்டிருந்தியா அப்படின்னு கேட்குறோம். பெரியவருக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்களா?
சரிங்களா? ஸோ இதை எழுதிக்கங்க. இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுறோம். ஐ ஹேட் ஆஸ்ட், நான் கேட்டிருந்தேன். சரிங்களா? கேட்டுட்டேன் தமிழில் சொல்கிறோம் பாருங்க, அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் ஆகிடும். அந்த டான் டூன் வர்றது எல்லாமே நமக்கு பர்ஃபெக்ட், அது நம்ம தெரியணும். ப்ரெசன்ட் பர்ஃபெக்டாக பாஸ்ட் பர்ஃபெக்டாக நம்ம நல்லா கவனிக்கணும். அதை பாஸ்ட் பர்ஃபெக்ட் ஏற்கனவே டென்ஸ் நடத்தும் போது சொல்லியிருக்கோம். ரெண்டு கடந்த நிகழ்ச்சி நடக்குது, பத்து மணிக்கு ஒன்று நடக்குது, பதினோரு மணிக்கு ஒன்று நடக்குது. பத்து மணி நிகழ்ச்சியை பாஸ்ட் பர்ஃபெக்டில் தான் சொல்லணும். சரிங்களா? எக்ஸாம்பிள் ஏற்கனவே நடத்தின எக்ஸாம்பிளே சொல்கிறேன். நாம் போனது நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு லெவன் ஓ கிளாக் போகிறோம். அவர் டென் ஓ கிளாக்கே வெளியே போயிட்டார். Yesterday I went my friend's house at eleven o'clock he went அப்படின்னு சொன்னால் he வென்ட்ன்றது சிம்பிள் பாஸ்ட் ஆகிடும். அவர் போயிட்டாரா போயிருந்தார்னு சொல்கிறோமா? போயிட்டார்னா அது வேறு, தமிழில் வேறு அர்த்தம் வேறு வருது. சரிங்களா? ஸோ அவர் போயிருந்தார், அவர் கிளம்பி போயிட்டார்.